அது வராது.
ஃபோன் நம்பர் இருக்குல்ல?
அது போன அந்த செல்லில் இங்கிட்டு வா, நான் நிழலுக்கு வந்துடுறேன்.
பஞ்சுக்கு ஒல்லினா யார் வந்தாலும் சரி வரட்டும் இன்னைக்கு.
செல்வராஜ். ஆமாம். வயசு ஒரு 50 வயசு இருக்குமாப்பா? 50 தானே? 60. 55 60 இருக்கும்.
இப்ப இவர் கடிச்சிருந்ததுன்னா இப்ப 3 பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க?
ஆமாம் சார். நாய் பூரா இங்கேயே எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. சாயந்தரமும் காலையிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குங்க சார்.
ஒரு நாளைக்கு வாக்கியம் வந்தீங்கன்னா அது எல்லாம் நம்ம போட போகிறோம். அப்போ தான் என்ன.
என் பேர் ஜோதி. கோவில்பாளையம் காளியம்மன் கோயிலுக்கு எண்டன் வந்து கோட்டமண்டாங்கோயில் இருக்குது. அது பக்கத்தால் வந்து குப்பைக்காடு இருக்குது. அதுலேருந்து 2 வண்டி கொண்டுக்கிட்டு வராங்க. குப்பை கொண்டு வரமா அது பின்னாடியே நாய் ஓடியாருது. நாய் ஓடியாந்து இன்னைக்கு 6 10 ஆட்டை பக்கம் கடிச்சிருச்சு. 10 ஆட்டில் வந்து மொத்தத்தில் 4 ஆடு வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்படியே க்ளோஸ் ஆச்சுன்னா நாங்கள் இந்த மாதிரி குழந்தைங்கள ஒரு மத்தியான நேரத்தில் நாங்கள் தூங்கிட்டோம்னா, குழந்தைங்க வெளியே விட்டோம்னா இதே மாதிரி கடிச்சதுன்னா எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பஞ்சாயத்தில் வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்களா? இங்கே வந்து பஞ்சாயத்தில் வந்து கவர்மெண்ட் வந்து எதையுமே பார்க்கறது கிடையாது. எங்கள் குழந்தைக்கோ எங்களுக்கோ உயிருக்கு ஏதாவது இப்போ ஆடாங்கட்டி தான் போச்சு, வயிற்ற கிழிச்ச மாதிரி கிடக்குது. இப்போ மனுஷனாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? வண்டிக்காரன்ட்ட சொன்னால் நீங்கள் அங்கே போய் சொல்லுங்கள், பஞ்சாயத்தில் சொல்லுங்கள், விவோட சொல்லுங்கங்கிறாங்க. விவோ இருந்துக்கிட்டு நான் அங்கே கலெக்டருக்கு அங்கே போயிட்டேன், இங்கே போயிட்டேன், வெளியே போயிட்டேன், ஆஃபீஸுக்கு போயிட்டேங்கிறாங்க. எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே இருந்தால் இப்போ நாங்கள் குழந்தைங்களாம் எப்படி பாதுகாப்பாக வருது?
எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க.
எங்களுக்கு ஒரு பாதுகாப்பே கிடையாதா மக்களுக்கு? இப்போ நாங்கள் பஞ்சாயத்துக்கு கொண்டு போட்டால் அவங்க சும்மா இருப்பாங்களா? பஞ்சாயத்துக்காரவங்க கொஞ்ச நேரம் வச்சுருப்பாங்க, கொண்டு தூக்கி போடுங்க, உங்களை ஆடு க்ளோஸ் ஆயிருச்சா, நாய் கடிச்சிருச்சா, அதுக்கு நாங்கள் இந்த உத்தரவாதம் தரோம், அந்த காசை தரோம், 15 கொடுப்பாங்க. அது மனுஷனை அது மாதிரி 15க்கு அந்த மாதிரி சந்தையில் போய் வாங்குறதா ஆடு வாங்குற மாதிரி உயிருக்கு எப்படி பாதுகாப்பு? எங்களுக்கு வந்து பாதுகாப்பு எங்களுக்கு வந்து வேணும். இல்லைன்னா நாங்கள் போய் ரோட்டில் நாங்கள் போய் நாங்கள் மறியல் பண்ணுவோம். நாங்கள் போய் யார் வந்தாலும் சரி, நாங்கள் போய் 10 பேர் நாங்கள் பொம்பளைங்களாம் நாங்கள் போய் ரோட்டில் போய் உக்காஞ்சி நாங்கள் போய் மறியல் பண்ணுவோம். இதுக்கு விமோசனம் எங்களுக்கு பிறக்கணும். கோவில் பழத்துக்கு விமோசனம் பிறக்கணும்.